Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் அரை கப் கடலை மாவு வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான நல்லா சூப்பரான டேஸ்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. வாங்க இப்போ இந்த ஸ்வீட் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம்.
வாயில் வச்சதும் கரைஞ்சி போகிற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா சூப்பரான அல்வாவாக இருக்குங்க. நம்ம சாதாரணமாக செய்கிற கேசரி விடவே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த உடனடி அல்வா செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பவுல் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். இந்த கப் வந்து ஹாஃப் கப் மெஷர்மெண்ட், அதாவது 125 ml cup இருக்கு இல்லைங்களா, அந்த கப் வந்து எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையும் 2 கப் அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம். நீங்கள் நார்மலான ஸ்வீட் சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு கப் சர்க்கரையே கரெக்டாக இருக்குங்க. நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை போட்டிருக்கேன். சர்க்கரை நல்லா வந்து கரைச்சி விட்டுருங்க. இந்த கப் தான் நம்ம எல்லா பொருட்களும் மெஷர் பண்ணுறதுக்கு எடுத்துக்க போகிறோம். ஒரு கப் சர்க்கரை, 2 கப் அளவுக்கு தண்ணி, இது ரெண்டையும் சேர்த்துட்டு கரைஞ்சா மட்டும் போதுங்க. பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். அல்வானாலே நெய் சேர்த்தாதாங்க அது டேஸ்ட்டு. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா சூடானதும் ஃப்ளேம் வந்து குறைவாக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எந்த கப்பில் சர்க்கரை அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு போட்டுக்கோங்க. கடலை மாவு போட்டு ஒரு நிமிஷத்துக்கு இப்படி ஃப்ரை பண்ணிக்கோங்க நெய்யில். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை, நம்ம உப்புமா செய்கிறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த ரவை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது வந்து ஜஸ்ட்டு வெறும் மாவாக இல்லாமல் ரவை நம்ம சேர்க்கும்போது நல்ல ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம ரவை சேர்க்குறோம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி இதை வந்து வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா இப்படி பபிள்ஸ் பபிள்ஸாக வருங்க. பாருங்கள், இந்த கடலை மாவு நெய்யோடு சேர்ந்து நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். இப்படி நல்லா நிறைய பபிள்ஸ் இந்த மாதிரி வந்த இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வந்துடுங்க. ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி நெய்யோடு சேர்ந்து இப்படி கலந்து விடும்போதே வந்துடும். இந்த அளவுக்கு பபிள்ஸ் வந்ததும் லோ ஃப்ளேமில் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம சர்க்கரையை வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சர்க்கரை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை தண்ணியை ஒரு பாதி அளவுக்கு சேர்த்துட்டு உடனே கலந்து விட்டுருங்க. உடனே கலந்து விட்டதும் கடலை மாவு இதோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். பாருங்கள், இது நல்லா இழுத்துருச்சு. நல்லா இழுத்து கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் திருப்பி மீதி இருக்க பாதியும் நம்ம சேர்த்துடலாம். சர்க்கரை தண்ணி ஃபுல்லாக இப்போ நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வந்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கட்டிலாம் கட்டாதுங்க, ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ இந்த சர்க்கரை தண்ணியும் நல்லா இழுத்து நம்மளுக்கு அல்வா பதத்துக்கு இது ரெடி ஆகணும். இந்த அல்வா செய்கிறதுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக ஃபுட் கலர் சேர்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இதுவே நல்ல ஒரு எல்லோ கலரில் இருக்கும். நான் ஜஸ்ட்டு வீடியோக்காக கொஞ்சமாக ஃபுட் கலர் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஃபுல்லாகவே ஆப்ஷனல் தான். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஃபுட் கலர் வந்து சேர்க்கணுன்ற அவசியமே இல்லை. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது ஒரு அல்வா பதத்துக்கு ரெடி ஆகணுங்க. நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் வெளியில் வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். ஜஸ்ட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளரே நம்மளுக்கு இந்த அல்வா வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காது. அதுவும் நம்ம இன்றைக்கி வந்து அரை கப் அளவுக்கு தான் எடுத்திருக்கோம். ரொம்ப அளவு குறைவு அப்படின்ற போது சட்டுன்னு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்ததுக்கும் இப்போ கொஞ்சம் நல்லாவே திக்காயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து டார்க் ரெட், அதாவது ஆரஞ்சு ரெட் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஃபுட் கலர் வந்து சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 4-5 நிமிஷம் கிட்ட ஆயிருச்சு. நல்லா திக்காக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் வந்து வெளியில் வர ஆரம்பிக்குது பாருங்கள். இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் வெளியில் விட்டு நம்மளுக்கு வாணலியில் ஒட்டாமல் நல்லா வந்து சுருண்டு வந்துடும். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், கொஞ்சம் அப்படியே சுருண்டு வருது அல்வா. இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துடலாம். இதை வந்து வறுத்து சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. டைரெக்டாக நம்ம முந்திரி பருப்பை இதிலேயே சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வெள்ளை சக்கரை பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சக்கரை பயன்படுத்தலாமா? நான் தாராளமாக பயன்படுத்தலாங்க. டேஸ்ட் மட்டும் மாறும். மற்றபடி இதே மெத்தடில் இதே மாதிரி நம்ம இதே அளவுகளில் செஞ்சுக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியில் வருது. நெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பித்ததும் உடச்ச முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இன்னும் ஒரு நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம இறக்கிடலாங்க. சூப்பரான உடனடி கடலை மாவு அல்வா ரெடி ஆயிருச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ஒரு 4-5 நாள் வரைக்குமே கெடாதுங்க. நம்ம வெளியிலேயே ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நெய்யெல்லாம் வெளியில் வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெடியானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். கொஞ்சம் கூட கரண்டில் ஒட்டாமல் சூப்பரான வாயில் கரையிற மாதிரி சுவையான அல்வா ரெடி ஆயிருச்சு. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தாங்க, நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும்போது குறைவான குவான்டிட்டியில் செஞ்சு பாருங்கள். பர்ஃபெக்டாக வந்ததும் நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவும் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த அல்வாவை சர்வ் பண்ணிடலாம். பார்க்கும்போதே நல்லா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.